உத்தரப்பிரதேசத்தில் திருடன் என தவறாக நினைத்து மனநலம் பாதிக்கப்பட்ட நபரை பொதுமக்கள் ஒன்று திரண்டு தாக்கியுள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா மாவட்டம் மதேப்பூர் கிராமத்தில் சந்தேகத்திற்கிடமான வகையில் சுற்றித் திரிந்த நபரை பிடித்து பொதுமக்கள் கடுமையாக தாக்கினர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை நடத்தினர். இதில் தாக்கப்பட்டவர் கோரக்பூர் பகுதியைச் சேர்ந்த ராம்ரூப் என்பதும் மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதும் தெரியவந்தது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் அளித்த புகாரின் பேரில் தாக்குதலில் ஈடுபட்ட சுமார் நூற்று ஐம்பது பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ராஜஸ்தானில் காங்கிரஸ் பிரமுகர் வீட்டை குறிவைத்து இரண்டு இளைஞர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். ராஜஸ்தானின் பிகானேர் நகரில் உள்ள சர்துல் கஞ்ச் பகுதியில் முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் வீடு உள்ளது. இவர் ஐந்து கோடி ரூபாய் கேட்டு ஒரு கும்பல் தன்னை மிரட்டுவதாக போலீசாரிடம் புகார் கூறியிருந்தார். இந்நிலையில் அதிகாலையில் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் இவரது வீட்டை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடினர். இதுகுறித்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் தப்பியோடிய நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.